வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது ஜோதிடத்தில் ஒரு முக்கியமான தகவலை பற்றி தெரிந்து கொள்ளலாம். குழந்தை பாக்கியத்தை பற்றி இன்று நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். குழந்தை பாக்கியம் உண்டா என்பதை துல்லியமாக கணித்து கூற முடியும். அதாவது ஜோதிடர்கள் கூறுவது என்ன அப்படின்னா, ஐந்தாம் இடம் என்பது ஒரு ஆணுக்கு உண்டான குழந்தை பாக்கியத்தை பற்றி தெரியப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஆண் குழந்தை உண்டா பெண் குழந்தை உண்டா என்பதை கணித்தும் நம்மால் கூற முடியும் என சில குறிப்புகள் கூறுகின்றன. ஒரு ஜாதகரின் ஜனன கால ஜாதகத்தில் இது இருக்கும். அதாவது கணவன் மற்றும் அவர் மனைவி இவர்கள் இருவரின் ஜனன கால ஜாதகத்தை ஆய்வு செய்து பின்னரே அதை தீர்மானித்து கூற முடியும். குழந்தை பாக்கியமே இல்லை என ஒரு கணவனுக்கு இருந்தால் மனைவிக்கு இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். இருவருடைய ஜாதகத்தையும் தீர்மானித்து அதன் பிறகே குழந்தை பாக்கியம் இருக்கிறதா இல்லையா என்பதை துல்லியமாக கணித்து கூற முடியும். ஒரு ஆணுக்கு குழந்தை பாக்கியம் உண்டா இல்லையா என கூறி தீர்மானம் படுத்துவதற்கு பிறந்த ஜாதக கட்டத்தில் லக்னத்திற்கு ஐந்தாம் பாவத்தையும் இது புத்திரஸ்தானம் என்று சொல்வார்கள். புத்திரக்காரர்கள் ஆன குரு நிலையை வைத்து ஒரு ஜாதகர் ஜனன கால ஜாதகத்தை ஆராய்ந்து பின்னர் அறிய வேண்டும். அதேபோல் ஒரு பெண்ணுக்கு குழந்தை பாக்கியம் உண்டா இல்லையா என கூறுவது அவர் லக்கணத்தில் இருந்து ஒன்பதாம் பாவத்தையும் இது பாக்கியஸ்தானம் என்று சொல்வார்கள். புத்திரக்காரரான குருவின் நிலையை ஒரு ஜாதகரின் ஜனனகால ஜாதகத்தை ஆராய்ந்து பின்னர் அறிய வேண்டும். இங்கு புத்திரன் என்பது ஆண் மற்றும் பெண் குழந்தைகள் என இரு பாலினரையும் குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. புத்திர தோஷம் உள்ள கணவன் மற்றும் மனைவி இருவரும் இருப்பின் குழந்தை பிறந்து சற்று தாமதமாகவே பிறக்கக்கூடியதாக இருக்கிறது. இவர்களுக்கு ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியமே இல்லாமல் போவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதில் பலவிதமான அடிப்படை ஆராய்ச்சிகள் இருக்கின்றன. இதில் சனி, ராகு அல்லது கேது அல்லது குரு இவர்கள் சேர்ந்தோ அல்லது தனித்தோ லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் இருந்தால் குழந்தை பாக்கியம் அவர்களுக்கு கண்டிப்பாக தாமதமாக கிடைக்கும். இதை நாம் திரும்பவும் தெளிவாக சொல்லலாம்.
ராகு, கேது, சனி அல்லது குரு இவர்கள் சேர்ந்தோ அல்லது தனித்தோ லக்னத்திற்கு ஐந்தாம் வீட்டில் இருந்தால் அவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் தாமதமாக கிடைக்கும் என்று ஜோதிட குறிப்புகள் தெளிவாக தெரிவிக்கின்றனர். லக்னத்தின் ஐந்தாம் அதிபதி ஆண் கிரகமாக இருந்தால் ஆண் குழந்தை என்றும், அதுவே பெண் கிரகமாக இருந்தால் அவர்களுக்கு பெண் குழந்தை பிறக்கும் என்றும் கூறுகிறார்கள். இதுவே அந்த குழந்தைகள் மிகவும் தாமதமாக பிறந்தார்கள் அப்படின்னா, அதுவும் பெண் குழந்தையாக பிறந்தால் அவர்களுக்கு சகல வளத்தையும் சகல சௌபாக்கியத்தையும் தரக்கூடிய குழந்தையாக திகழ்கிறது. இதுவே ஒரு ஆண் குழந்தை தாமதமாக பிறந்தால் அப்பெற்றோர்களுக்கு அவ்வளவு அதிகமான நன்மைகள் கிடைக்காது. சில கிரகங்களின் அமைப்பை கொண்டு ஒரு தம்பதியினருக்கு ஒரே குழந்தைதானா அல்லது பல குழந்தைகள் பிறக்குமா என்று கணித்து சொல்ல முடியும். ஆனால் தற்போது நிலையில், அதாவது பெற்றோர்களே ஒரு குழந்தை போதும் என்று தீர்மானிக்கக்கூடிய நிலை இக்கட்டத்தில் உருவாகி இருக்கிறது. ஆனால் ஒரு குழந்தை மட்டும்தான் எனக்கு அவர்களுக்கு அறியுமாயின் எந்த காரணம் கொண்டும் கருவுற்ற பின் அதனை தள்ளி போடுவதோ கரு சிதைவோ செய்வது கூடாது. அந்த குழந்தை பிறந்த பின் ஜாதகருக்கு நன்மை நடக்குமா அல்லது தீமைகள் நடக்குமா என்பதை அவர்களின் ஜாதகத்தை வைத்தே உணர்ந்து கொள்ள முடியும். ஒரு ஜாதகருக்கு எத்தனை குழந்தைகள் பிறக்கும் என ஜாதகத்தில் லக்னத்தில் ஐந்தாம் அதிபதி புத்திரஸ்தானத்தின் அதிபதி என்று சொல்வார்கள். அதாவது ஐந்தாம் அதிபதியை புத்திரக்காரன் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்வார்கள். அம்சத்தில் எந்த வீட்டில் ராசியில் இருக்கிறதோ இருக்கிறதோ அந்த ராசி முதல் ராசி சக்கரத்தின் ஜென்ம லக்கணம் வரை எண்ணி வரும் எண்ணிக்கை உடைய குழந்தை பிறக்கும் என்றே ஜோதிட விதியும் தெளிவாக கூறுகிறது. இதை நாம் மிகவும் தெளிவாக பார்க்கலாம். ஒரு ஜாதகருக்கு எத்தனை குழந்தைகள் என அறிவதற்கு ஒருவரின் ஜனன ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதி, புத்திரஸ்தான அதிபதி அம்சத்தில் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த ராசி முதல் ராசி சக்கரத்தின் ஜென்ம லக்கணம் வரை எண்ணி வரும் எண்ணிக்கை குடைய குழந்தைகள் அவர்களுக்கு பிறக்கும் என்று ஜோதிட விதிகள் கூறுகின்றன. இருப்பினும் இந்த எண்ணிக்கையில் கேது, மாந்தி போன்ற பாவிகள் இருப்பின் அது குழந்தையின் இறப்பையோ அல்ல அல்லது கருச்சிதைவை ஏற்படுத்தும் என்று கூறுகிறார்கள். மேலும் ஜோதிடத்தால் ஒரு குழந்தை எந்த காலகட்டத்தில் பிறக்கும், ஜாதகருக்கு எந்த காலகட்டத்தில் எந்த தசா எந்த காலத்தில் குழந்தை பிறப்பு நடக்கும் என்பதை ஜோதிடம் தெளிவாக கூறுகிறது. அதேபோல் ஒரு குழந்தை பிறப்பு சாதாரணமாக பிறக்குமா அல்லது அறுவை சிகிச்சை மூலம் பிறக்குமா என்பதை பற்றியும் இதால் அறிய முடியும். ஒரு ஜாதகருக்கு பிள்ளைகள் நல்லவர்களாக பிறப்பார்களா அல்லது தீயவர்களாக கிடைப்பார்களா, அவர்கள் பெற்றவர்களுக்கு மன கஷ்டத்தை ஏற்படுத்துவார்களா என்பதை பற்றியும் ஜாதகத்தை வைத்து அறிந்து கொள்ள முடியும். ஒருவரின் ஜனன ஜாதகத்தில் புத்திர தோஷத்தை பற்றி துல்லியமாக விளக்கி கூற முடியும். லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதி சேரும் ஒரு சில கிரகங்களை கொண்டு சர்பதோஷம் உள்ளதா, பசு தோஷம் உள்ளதா, பிராமண தோஷம் உள்ளதா, ஸ்ரீஹத்தி தோஷம் உள்ளதா, பித்ரு தோஷம் உள்ளதா என்பதை பார்த்து அதற்கேற்றாற்போல் பரிகார நிவர்த்திகளை செய்தால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிட்டும். குலதெய்வத்தின் வழிபாடு தடைகள் இருந்தாலும், புத்திர தோஷம் இருந்தாலும், பிரம்மஹத்தி தோஷங்கள் இருந்தாலும் குழந்தை பிறப்பு அவ்வளவு சீக்கிரம் எளிதில் கிடைப்பதில்லை. நிறைய பேருக்கு குலதெய்வத்தின் சாபங்கள் இருக்கும். அதனால் கூடும் குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைப்பதில்லை. எப்பொழுதும் குலதெய்வத்தின் அருள் என்பது கண்டிப்பாக கிடைக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அதனால் வருடத்துக்கு ஒரு முறையாவது குலதெய்வத்திற்கு நிவர்த்தி செய்து வழிபாடு செய்து வாருங்கள். தோஷங்கள் இருக்கிறதா என்பதை முதலில் பார்த்து அதை தெளிவு செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவின் மூலமாக நாம் தெரிந்து கொண்ட விஷயம் என்ன அப்படின்னா, ஐந்தாம் பாவம் என்பது குழந்தையை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆண் குழந்தை யாருக்கு பிறக்கும், பெண் குழந்தை யாருக்கு பிறக்கும் அப்படின்றத பத்தி நம்மால் தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத பத்தி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.